கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 148ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். வானாதி வானங்களே அவரை துதியுங்கள், ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிகளின் பாத்திரராயிருக்கிறார். தேவனை நாம் நமக்கு அவர் செய்த நன்மைகளுக்காக துதிக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சங்கீதம் 148ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா சிருஷ்டியையும் தேவனை துதிக்க சொல்ல இருக்கிறது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அப்படி என்று சொல்லி வானாதி வானங்களை அவரை துதிங்கள், ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களை அவரை துதிங்கள். தண்ணீர்கள் கூட தேவனை துதிக்கிறதா, வானங்கள் தேவனை துதிக்கிறதா? அப்படி சொல்லிவிட்டு அக்னியே, கல்மழையே, மூடு பனியே எல்லாம் தேவனை துதிக்கிறதா, மலைகள், காட்டு மிருகங்கள் எல்லாம் சொல்லுகிறார். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதிங்கள். மனுஷர்களாகிய நாமும் தேவனை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் நினைக்கலாம், கர்த்தரை நாம் எதற்கு துதிக்க வேண்டும் என்று. நாம் நினைக்கலாம், நாம் நினைத்த காரியத்தை, நாம் தேவனிடத்தில் கேட்ட காரியத்தை தேவன் செய்யவில்லையே, அப்படி என்றால் எப்படி நான் தேவனை துதிக்க முடியும் என்று நினைக்கலாம். ஆனால் காலா காலங்களிலே வேதாகமத்தில் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எரிகோ கோட்டை வந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எரிகோ போன்ற சோதனைகள் வருகிறதா? யோர்தான் நதி போன்ற சோதனைகள், கஷ்டங்கள் இருக்கிறதா? அல்லது யோசபாத் ராஜா சந்தித்த ஏராளமான கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறதா? எது எப்படி என்றாலும் எல்லாவற்றையும் அவர்கள் துதியினால் ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவனை துதிக்க துவங்கின போது தேவன் அங்கே கிரியை செய்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை ஒருபோதும் துதிக்க மறந்து போகக்கூடாது. சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், எக்காலத்திலும் கர்த்தரை துதியுங்கள், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். எந்த காலத்திலும் அவர் தேவனை துதிப்பாராம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கஷ்ட நேரங்களிலே, சோதனை நேரங்களிலே சோர்ந்து போகாமல் கர்த்தரை துதியுங்கள். யுத்தம் கர்த்தருடையது, நம்முடைய பிரச்சனை கர்த்தருடையது, அவரே பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று தேவன் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாட்களிலே நாம் கர்த்தரை துதிப்போம், தேவனுடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம்.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்றும், தேவனுடைய எல்லா சிருஷ்டிகளும் கர்த்தரை துதிக்கிறது என்றும் எங்களோடு பேசி துதித்தலின் முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கீங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சோர்ந்து போகாதபடி கர்த்தரை துதித்து ஜெயம் பெற தேவ ஆவியானவர் உதவி செய்துள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.